பத்து பர்சன்ட் ஷேரை வாங்க ஆள் இருப்பதாக சொல்லி கார்த்திக் புன்னகைக்க கார்த்திக் போதும் சஸ்பென்ஸ் வைக்காம யாருன்னு சொல்லு கார்த்திக் என்று அனுராதா கோபம் கலந்த குரலில் கேட்டார் கோவப்படாதீங்க பாட்டி அந்த பையர் வேற யாரும் இல்ல என்னோட தான் என்று கார்த்திக் சொன்னார் நீங்க விஜேந்திர சிங்ன்றவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீ எந்த விஜேந்திர சிங்க சொல்ற கார்த்தி என்று தன் மனதில் ஒரு விஜேந்தரை நினைத்தபடியே அனுராதா கேட்டார் பாட்டி நீங்க யார மனசுல நினைச்சிருக்கீங்களோ அவங்களதான் நானும் சொல்றேன் என்றான் கார்த்திக் என்ன சொல்ற கார்த்திக் ஃபைவ் டைம்ஸ் மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் வேர்ல்ட் சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சாரே அந்த விஜேந்தர் சிங்கையா நீ சொல்ற என்று பாட்டி கேட்டார் ஆமா பாட்டி அவரை ஏதோ சொல்ற சரி கார்த்திக் நம்ம டென் பர்சன்ட் ஷேர்ஸ் அவர் வாங்குறாரான்னு கேளு என்ன அனுராத அவசரப்படுத்த இப்பவே பண்ற என்று சந்தோஷமாக கூறிவிட்டு விஜேந்தருக்கு கால் செய்தான் கார்த்திக் ஹலோ விஜேந்தர் சிங் நான் தான் கார்த்தி பேசுறேன் என்று இவன் சொல்ல கார்த்தி எப்படி இருக்க இட்ஸ் பின் அ லாங் டைம் என்றான் விஜேந்தர் ஆமா இப்போ நீங்க ஃப்ரீயா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு பட் இட்ஸ் ஓகே நீ சொல்லு கார்த்திக் என்ன விஷயம் என்று விஜயேந்தர் கேட்க இங்க ஈஸியார்ல இருக்க ஒரு ரிசார்ட்ல ஃபேமிலி மீட்டிங் போயிட்டு இருக்கு அப்போ ஒரு டிஸ்கஷன்ல உங்க ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது அதுக்கு தான் கால் பண்ண என்ன சொல்ல நான் ஈஸியா இருக்கு நியர் தான் இருக்கேன் பேசாம லொகேஷன் சென்ட் பண்ணி விடு நான் நேர்லயே வந்துடுறேன் என்றான் விஜேந்தர் அடுத்த பத்து நிமிடத்தில் விஜேந்தர் ரிசார்ட்டுக்கு வந்தான் அவனை ரிசார்ட்டின் வாசலுக்கு சென்று அடித்து வந்தான் கார்த்திக் பார்த்தவுடனே ஃபைட்டர் என்று சொல்வதற்கான அத்தனை கூறுகளையும் அவன் கொண்டிருந்தான் அவன் நடை கட்டுமஸ்தான உடல் எல்லாம் அதை இன்னும் நிரூபணம் செய்தன விஜேந்தரை நேராக மீட்டிங் நடந்த ஹாலுக்கு கார்த்தி அழைத்து செல்ல அவன் வந்ததும் ஒரு செகண்ட் அங்கிருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்றனர் சந்தனாவோ ஏதோ ஒரு நினைவில் அப்படியே அமர்ந்திருந்தாள் அவள் இவன் வந்ததை கூட கவனிக்கவில்லை எல்லாரும் உட்காருங்க எனக்காக எதுக்கு எழுந்தலாம் மரியாதை கொடுக்கறீங்க என்று விஜேந்தர் அடக்கமாக சொல்ல இல்ல விஜேந்தர்ஜி ஜி இது நீங்க நம்ம நாட்டை உலகளவில் முன்னிலைப்படுத்தினதுக்காக நாங்கள் கொடுக்கிற மரியாதை என்று அனுராதா பாட்டி சொன்னார் இதைக் கேட்டு அவன் சிரித்துக்கொண்டே கொண்டே ஐ எம் டச் என்று கூற அதை எடுத்து கார்த்தி அவனை அங்கு ஒரு சேரில் அமர வைத்தான் அவன் அமர்ந்த பின்பு மற்றவர்கள் அனைவரும் அமர்ந்தனர் கார்த்தி அமராமல் விஜேந்தர் அருகில் நின்று கொண்டிருந்தார் விஜேந்தர் அனைவரையும் பார்க்க அவன் கண் சந்தனா மீதும் விழுந்தது சந்தனாவும் அப்போதுதான் அவனை பார்த்தார் அவன் பார்ப்பதை பார்த்ததும் அவள் மரியாதை நிமித்தமாக ஒரு சின்னதாக ஸ்மைல் செய்தார் இது உங்க ஃபேமிலி மீட்டிங் பட் நான் வந்துட்டேன் எந்த இல்லையே என்று விஜேந்தர் அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டான் அப்படி எல்லாம் இல்ல விஜேந்தர் ஜி என்று அனுராதா பாட்டி சொல்ல ஜீலாம் வேணாம் வெறும் விஜேந்தர்னு கூப்பிட்டாலே போதும் என்று விஜேந்தர் பாட்டியை பார்த்து சொல்ல அதை ஆமோதிக்கும் விதமாக தலையசைத்தார் அனுராதா அங்கு சிறிது நேரம் மௌனம் நிலவ ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க என்று விஜேந்தர் கேட்டதும் அது வந்து என்று பாட்டி இழுத்தார் நான் சொல்றேன் பாட்டிமா என்று கூறிவிட்டு கார்த்தி விஜேந்தரிடம் நடந்த அனைத்தையும் சொன்னார் அன்பிலீவபிள் அரா கம்பெனி உண்மையாவே உங்களோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேரை இப்போ ஹோல்ட் பண்றாங்களா என்று விஜேந்தர் கேட்டார் எஸ் விஜேந்தர் பட் மீதி எங்கள்ட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேர் இருக்கு அதுல பத்து பர்சன்ட் ஷேரை விற்க முடிவு பண்ணியிருக்கோம் என்றான் கார்த்திக் கார்த்தி இதை சொன்னதுமே விஜேந்தருக்கு சகலமும் புரிந்துவிட்டது அந்த ஷேரை வாங்குவதற்காகத்தான் இங்கு கார்த்தி நம்மை அழைத்திருக்கிறான் என்பதும் அவனுக்கு தெளிவானது அந்த பத்து பர்சன்ட் ஷேர நீங்க வாங்கினா நல்லா இருக்கும் விஜேந்தர் என்று கார்த்திக் கேட்க இதை கேட்டதும் சிறிது நேரம் விஜேந்தர் யோசித்தான் என்ன விஜேந்தர் யோசிக்கிற என்று கார்த்திக் கேட்க இல்ல கொஞ்சம் போடுறேன் அவ்வளவுதான் என்றான் விஜேந்தர் கொஞ்ச நேரம் அங்கு அமைதி நிலவியது கார்த்தி இந்த பத்து பர்சன்ட் ஷேர்ஸை வாங்குறதுன்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்ல வாங்கிக்கலாம் என விஜேந்தர் சொல்லியதும் உடனே அங்கிருந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டனர் அனுராதாவுக்கோ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கலாம் போல் இருந்தது கார்த்திக் அங்கிருப்பவர்கள் எல்லோரையும் தன் கண்களால் கர்வமாக பார்த்தான் இந்த குடும்பத்தை காப்பாத்தணும்னா இந்த கார்த்திக் தான் வேணும் என்று அவன் மனம் நினைப்பதை கண்கள் சொல்லாமல் சொல்லியது பத்து பர்சன்ட் ஷேர்ஸ்க்கு ஒன் பிப்டி குரோட்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருப்பவர்கள் அனைவரும் வாயடைத்து போயினர் எனது நூத்தம்பது கோடியா என்று கார்த்தி தனக்குள்ளே அதிர்ந்தான் அனுராதா தனக்குள் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷத்தை வெளியில் காண்பிக்காமல் ஓகே விஜேந்தர் உங்க கூட பிசினஸ் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம் என்று அனுராதா எழுந்து நின்று விட்டார் அந்த ராகவ் அறுபது பர்சன்ட் ஷேருக்கு ஐநூறு கோடி தானே இன்வெஸ்ட் பண்ணா இது வேற லெவலா இருக்கே என்றும் கார்த்தி தனக்குள் நினைத்தார் இந்த நேரத்தில் தான் பத்து பர்சன்ட் ஷேர் நூத்தி கோடி எல்லாம் ஓகே தான் ஆனால் என்று விஜேந்தர் சிங் இழுத்தான் என்ன கேட்க போகிறான் விஜேந்தர் என பயந்த கார்த்திக் ஆனால் என்ன விஜேந்தர் என்று பயத்துடன் கேட்க எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்று விஜேந்தர் சொல்ல அங்கிருப்பவர்கள் அவனை அதிர்ச்சியாக பார்த்தனர் பரபரப்பாக என்ன கண்டிஷன் அது என்று கார்த்திக் கேட்க இல்ல வெறும் பத்து பர்சன்ட் ஷேர்ஸ் வச்சு எனக்கு பெரிய அளவுல லாபம் வரப்போறது இல்ல அதான் ஒரு சின்ன கண்டிஷன் ராகவ் கிட்ட இருக்கிற அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் எனக்கு வேணுமே நீங்களும் நானும் அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அது நல்லா என்றான் விஜேந்தர் இதை கேட்டதும் அங்கிருப்பவர்கள் பதறினர் கார்த்திக்கோ முழித்தான் அனுராதாவுக்கு விஜேந்தர் சிங் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது ஆனால் திடீரென அவன் இப்படி கூறியது பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது இருந்தாலும் விஜேந்தர் நீ எதுவும் விளையாடுறியாப்பா என்று அனுராதா கேட்டார் அப்படிலாம் இல்ல நான் சீரியஸா தான் கேட்கிறேன் என்று விஜேந்தர் சிங் சொன்னார் இதனால் அங்கு பெரிய குழப்பமே நிலவியது யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தனர் என்ன யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க என்று விஜேந்தர் சிங் கேட்க அது விஜேந்தர் உனக்கே தெரியும் அரா கம்பெனி கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணியாச்சு அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று கார்த்திக் கூற அக்ரிமெண்ட் தானே அதை கேன்சல் பண்ண சொல்லிட்டா போச்சு அது பெரிய விஷயம் இல்லையே அந்த ஹரா கம்பெனிக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகேவா என்று விஜேந்தர் சிங் கேட்டா அது சரியா இருக்காது கொடுத்ததுக்கு அப்புறம் அதை மாத்தக்கூடாதுல்ல என்று அனுராதா சொன்னார் ஓ அதுவும் தான் அப்போ உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம் நான் கிளம்பட்டுமா என்று விஜேந்தர் சிங் எழுந்து கொள்ள இருங்க நீங்க இருங்க என்று கார்த்திக் விஜேந்தரை சமாதானப்படுத்தினார் உடனே பாட்டியிடம் சென்ற கார்த்திக் பாட்டி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க விஜேந்தர் ஹரா கம்பெனி ராகவ் கிட்ட கேட்க போறாரு நமக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அவர் ஓகே சொன்னா நம்மளும் ஓகே சொல்லிடுவோம் என சொல்ல இதை கேட்ட பிறகு பாட்டியும் யோசிக்க ஆரம்பித்தார் இருக்கிற சூழலில் அவர் ஹரீஷரமும் போக முடியாது வேறு வழி இல்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது அதனால் சரி விஜேந்தர் டன் என்றார் அனுராதா கேட்டியா விஜேந்தர் எங்களுக்கு ஓகே தான் நோ ப்ராப்ளம் என்று கார்த்திக்கும் கூற சூப்பர் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்றான் விஜேந்தர் இங்கு நடப்பதில் துளியும் விருப்பமில்லாமல் இல்லாமல் அமர்ந்திருந்தாள் சந்தனா கார்த்தி என்னோட மேனேஜர் வெளியே இருப்பாரு அவர் மட்டும் கொஞ்சம் வர சொல்றியா என்று கேட்டா கார்த்தி உடனே அவனை கூப்பிட சென்றா இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த பத்து பர்சன்ட் ஷேருக்கு நூத்தி கோடி கொடுத்துறேன் அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் குரோட்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருந்தவர்கள் அதை கேட்டு பூம் மாடு போல தலையசைத்தனர் விஜேந்தர் நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கலாமாப்பா என்று அனுராதா கேட்க தாராளமா கேளுங்க என்றான் விஜேந்தர் இல்ல உங்க கம்பெனி கேட்டும் அந்த ராகவ் ஷேர்ஸ் ரிட்டர்ன் தரமாட்டான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என கேட்டார் அனுராதா இதை கேட்டதும் விஜேந்தர் அவன் சிரிப்புக்கான அர்த்தம் என்ன என்பது யாருக்கும் புரியவில்லை நான் கேட்டு அவன் என்று விஜேந்தர் கூற சார் என்று கூறியபடியே விஜேந்தரின் மேனேஜர் அங்கு வந்து நின்றான் எஸ் மேனேஜர் அரா கம்பெனியோட சிஓ ராகவ் நம்பர் எனக்கு வேணும் என விஜேந்தர் கேட்க டென் மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன் சார் என்றான் மேனேஜர் ஏன் விஜேந்தர் எங்க பாட்டி கிட்டயே அந்த ராகவ் நம்பர் இருக்கே என்றான் கார்த்திக் இல்ல அது அவன் நம்பரா இருக்காது அவன் பர்சனல் செக்ரட்டரியோட தான் இருக்கும் எனக்கு அவனோட நம்பர் வேணும் நான் அவன் கிட்ட டைரக்டா பேசணும் என்று சிரித்தபடியே விஜேந்தர் கூற என்ன நடக்க போகிறதோ என ஏஜே ஃபேமிலி மெம்பர்கள் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தனர் விஜேந்தர் தன் மேனேஜரிடம் ராகவின் நம்பரை கேட்டான் அவன் பத்து நிமிடத்தில் ராகவ் நம்பரை விஜேந்தரிடம் கொடுத்தான் விஜேந்தரும் தன் மொபைலில் இருந்து அந்த நம்பருக்கு கால் செய்தான் ராகவ் காலை அட்டென்ட் செய்தவுடன் ஐ ஆம் விஜேந்தர் சிங் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள

பதிலே காணும் என்று விஜயந்தர் கேட்க இல்ல சார் எங்களை மன்னிக்கணும் அதுக்கு வாய்ப்பு இல்ல கேட்ட உடனே விஜேந்தர் கடுப்பானார் நீங்க யாருக்கு நோ சொல்றீங்கன்னு தெரியுதா ராகவ் என்று விஜேந்தர் கோபமாக கேட்க சாரி சார் எங்களால் அதை தர முடியாது எங்களுக்குமே அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் என்றான் ராகவ் நான் அமைதியா பேசிட்டு இருந்தா அதை நீ உனக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிறியா ராகவ் இன்னும் ரெண்டு நாள்ல உன்னோட சாம்ராஜ்யமே சில்லு சில்லா நொறுங்க போகுது என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான் மேனேஜர் அந்த ராகவ் கம்பெனிக்கு யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் அவன் மட்டும் ஷேர்ஸை கொடுக்கல அவனோட சாம்ராஜ்யத்தை நாம தரமட்டமாக்குறோம் என்று அங்கிருந்தவர்கள் முன் கத்தியபடியே கூறினான் விஜேந்தர் விஜேந்தரின் கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது எங்கு அவன் கோபம் நம் பக்கம் திரும்பி விடுமோ என்று எண்ணி அங்கிருந்த அனுராதாவும் மற்றவர்களும் அவனை நேரடியாக பார்க்க கூட பயந்தனர் இன்னொரு பக்கம் ராகவிற்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது விஜேந்தருக்கு இருக்கும் செல்வாக்கு ராகவின் பிசினஸை செய்யும் இருந்தது ஒரு பக்கம் ராகவ் யோசிக்க இன்னொரு பக்கம் விஜேந்தர் ராகவ் கம்பெனியின் இன்வெஸ்டர்ஸ் குறித்த தகவல்களை சேகரித்து யாரெல்லாம் உதவுறாங்களோ அவங்க எல்லாம் இந்த விஜேந்தருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதா சொல்லுங்க அப்பதான் அவனுக்கு ஒருத்தரும் சப்போர்ட் பண்ண மாட்டான் என்று விஜேந்தர் தன்னுடைய மேனேஜரிடம் கூறி கொண்டிருந்தார் அடுத்த சிறிது நேரத்தில் விஜேந்தருக்கு ராகவிடம் இருந்து கால் வந்தது விஜேந்தர் சார் நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை நீங்க பயமுறுத்துறீங்க ராகவ் இது ஸ்போர்ட்ஸ் இல்ல பிஸ்னஸ் இங்க இப்படிதான் பண்ணுவேன் உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்னை எதிர்த்து கேட்கவும் எவனும் இல்ல என்னை எதிர்த்து சண்டை போடவும் எவனும் இல்ல என்று விஜேந்தர் கொக்கரிக்க ராகவ் அமைதியாக இருந்தார் என்ன ராகவ் பேச்சே காணும் வேணும்னா நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன் நீ உனக்கு தெரிஞ்ச யார வேணா அனுப்பு வர்றவன் என் கூட சண்டை போட்டுட்டோம் அப்படி எவனாவது சண்டை போட்டு என்னை ஜெயிச்சிட்டான்னா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் ஆனால் வர்றவன் தோத்துட்டா ஏஜே கம்பெனியோட அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் எனக்கு வந்துடணும் என ஆஃபர் செய்தான் விஜேந்தர் சிறிது நேரம் யோசித்த ராகவ் ஓகே சார் உங்க லொகேஷன் அனுப்புங்க என் ஆள் அங்க வருவான் என சொல்ல அதை கேட்டு மிரண்டு போன விஜேந்தர் ராகவ் நீ யார் அடிக்க ஆள் அனுப்புறேன்னு தெரியுதா ஃபைவ் டைம் வேர்ல்ட் சாம்பியன் விஜேந்தர் சிங்கை எதிர்க்க ஆள் அனுப்புற என்று சிரித்தபடியே கூற என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான் சார் அவனுக்கு விஜேந்தர் சிங்க பத்தி கவலை இல்லையா என்ன பத்தி தான் கவலையா அதனால லொகேஷன் அனுப்புங்க சார் சோடி போட்டு பாத்துருவோம் என்று நக்கலாக கூறிவிட்டு ராகவ் காலை வைத்தான் வரட்டும் இன்னைக்கு இந்த ரிசார்ட்ல ஒரு சாவு இருக்கு என்று விஜேந்தர் கோபமாக சொல்லிவிட்டு அனைவரின் முன்பும் புஷ்அப் எடுத்தார் பேசிக் ஒர்க் அவுட்டுகளை செய்தார் இதையெல்லாம் அவன் செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இருந்த டிஸ்கஷன் ஹாலை திறந்து ஒருவன் உள்ளே வந்தார் யார் என்று கூட பார்க்காது உள்ளே வந்தவனை ஓடி சென்று தாடையிலேயே ஒரு பஞ்ச் கொடுத்தான் விஜேந்தர் பஞ்ச் வாங்கியவன் டோர் பக்கம் சாய அவனை பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லோரும் அதிர்ச்சி ஆயினர் அங்கு வந்தவன் வேறு யாரும் இல்லை ஹரிஷ் தான் அடி வாங்கிய ஹரிஷை கண்டு பதறிய சந்தனா கத்தியபடி நினைக்கிற ஆள் இல்ல இவர் என் ஹஸ்பண்ட் ஹரிஷ் இங்க மீட்டிங்காக வந்திருக்காரு என்றாள் இத கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா என்று விஜேந்தர் முழிக்க சந்தனாவோ விஜேந்தரை முறைத்து பார்த்தாள் ஹரீஷ் கிட்ட இப்ப நீங்க சாரி கேளுங்க யார் என்னன்னு தெரியாம நீங்க ஹரிஷ் அடிச்சது தப்பு என்றாள் சந்தனா எனது நான் இவன்ட்ட சாரி கேட்கணுமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல மிஸ்டர் என் ஒய்ஃப் பிரியப்பட்டுட்டா ஒரு சாரி தானே கேட்டுருங்க என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து கூறினார் ஹலோ இங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் ஆக்சுவலா நீங்க இப்போ வாலாட்டணுமே தவிர குறைக்க கூடாது என்று விஜேந்தர் சொல்ல இந்த நேரத்தில் தான் நீ என்கிட்ட சாரி கேட்க வேண்டாம் ஆனா இப்போ நீ பேசின பேச்சுக்கு என் ஒய்ஃப் கிட்ட நீ சாரி கேட்டு தான் ஆகணும் என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து முறைத்தபடியே சொன்னான் அடுத்து நான் கொஞ்சம் பெரிய ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு அதுக்கு முன்னாடி உன்னை வச்சு ஒரு பிராக்டிஸ் பண்ணிட வேண்டியதுதான் என்றான் விஜேந்தர் அவன் சொன்ன விதத்திலேயே அவன் சண்டை போட தயாராகிவிட்டான் என்பது அனைவருக்கும் புரிந்தது ஹரீஷ் சாரிலாம் வேண்டாம் எதுவும் வேண்டாம் அவருக்கு மேனர்ஸே இல்லை வா நம்ம போவோம் என்று சந்தனா அவனை அழைத்துச் செல்ல முயல பேபி நீ அப்படி போய் உட்காரு நான் பார்த்துக்கிறேன் என்றான் ஹரீஷ் உடனே ஹரீஷின் கையை முறுக்கி அவனின் வயிற்றில் எட்டி உதைத்தான் விஜேந்தர் ஹரீஷ் என்று சந்தனா கத்த அவளை பிடித்த திலகா தேவையில்லாத வேலை இப்போ இதை பார்த்துதான் ஆகணும் வேற வழி இல்லை என அவளை நிறுத்தினாள் என்னால முடியாது என்று கூறியபடி தன் மொபைலை எடுத்து கால் செய்தாள் போலீஸ் ஸ்டேஷனா இங்கே பிரச்சனை கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ரிசார்ட் அட்ரஸை சொன்னாள் இதே நேரத்தில் கீழே விழுந்து கிடந்த ஹரிஷை பார்த்த விஜேந்தர் நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன் நீ எழுந்திருக்காம படுத்துக்கிட்டே இருந்தேனா உன்னை நான் விட்டுறேன் என்றார் ஹரிஷோ சிரித்தபடியே மெல்ல எழுந்தான் ஹரிஷ் உடனே எழுந்து ஓடி வந்து தன் காலால் விஜேந்தரை ஒரு கிக்கு விட விஜேந்தர் இரண்டு மூன்று அடிகள் பின் சென்று தடுமாறி நின்றான் ஆனால் அவன் விழவில்லை விஜேந்தர் ஹரிஷை தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தார் விஜேந்தரின் பஞ்சுகள் ஹரிஷின் மீது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின இதை பார்த்த சந்தனா ஹரிஷ் போதும் விற்று நீ கீழே படுத்துட்டு தோத்துட்டதா ஒத்துக்கோ என்று கண்களில் நீர் வழிய கத்தினார் ஆனாலும் ஹரிஷ் கீழே விழவில்லை ஹரிஷின் நிலைமையை பார்த்து அங்கிருந்த சிலருக்கு பரிதாபமாகத்தான் இருந்தது ஆனால் கார்த்திக் நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தான் ஹரிஷ் அப்படியே இரு பிளீஸ் எழுந்திருக்காத என்று சந்தனா கண்ணீர் மல்க சொன்னாள் ஆனாலும் ஹரிஷ் மெல்ல எழுந்திருக்க முயன்றான் ஹரிஷ் பிளீஸ் அழுதபடியே கூற ஹரிஷ் கீழே இருந்தபடியே சந்தனாவை திரும்பி பார்த்தான் டோன்ட் பேபி நான் என்று ஹரீஷ் சொல்ல என்னடா பேபி இனி நான் அவளை பேபி மாதிரி என்று விஜேந்தர் கூற அடுத்த நொடி ஹரிஷ் தன் முஷ்டிகளை மடக்கி வேகமாக எழுந்து விஜேந்தரின் தாடையிலேயே ஓங்கி குத்தினான் இப்ப எழுந்து சண்டைக்கு வாடா இன்னும் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க எழுந்து வா ஹரிஷ் இப்படி பேசியது அங்கு இருப்பவர்களை மாபெரும் ஆச்சரியத்திற்கு தள்ளியது அவ்வளவுதான் விஜேந்தர் இனி எழுந்திருக்க மாட்டான் என்று ஹரிஷ் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவன் மீண்டும் எழுந்து ஹரிஷை நோக்கி ஓடி வந்து எட்டி உதைக்க ஹரிஷ் மீண்டும் சுவரில் முட்டி கீழே விழுந்தான் இப்ப நான் சொல்கிறேன் நீ சண்டை போட எழுந்து வாடா என்று கூறியபடியே ஹரிஷின் கையை அழுத்தி மிதித்தான் விஜேந்தர் அம்மா என்று ஹரிஷ் கத்த அதைக் கண்டு அழுத சந்தனா அவனை விடு என்று அலறினாள் ஓ ஹஸ்பண்ட் எழுந்திருக்க வேண்டாம்னு சொல்லு ஆஃபிரியை விட்டுறேன்